Hello friends, welcome to tourist guide. நம்மள எத்தனை பேர் நோய் நொடியே இல்லாத 100% ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு வரோம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக யாருமே இல்லை. இந்த உலகத்திலேயே நோய்வாய்ப்படாத மனிதர்களே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு நெகட்டிவ் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தால் கண்டிப்பாக அதற்குண்டான பாசிட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி தான் நமக்கு உண்டான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு இடம்தான் இறைவனோட ஆலயம். அப்படி இந்த ஆலயத்திற்கு சென்று நாம் இறைவனோட வேண்டிக்கிற ஒரு முக்கிய விஷயம் என்னென்னா, எனக்கு எந்த குறைவும் இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை கொடு அப்படின்னு தான் நம்ம எல்லோரும் பொதுவாக வேண்டிப்போம். அப்படி நம்ம மனசுலையும் சரி உடம்புலையும் சரி எந்தவித நோய் ஏற்பட்டாலும் அந்த நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலமாக விளங்குது theerthamalai. இந்த தீர்த்தமலையோட வரலாறு, சிறப்பு, இந்த தீர்த்தமலையில் என்னென்ன இருக்குது, இந்த theerthamalai எங்கே இருக்குது, இந்த தீர்த்தமலைக்கு நம்ம எப்படி போகலாம், அதற்குண்டான முழு தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தருமபுரி மாவட்டத்தோட அரூர் வட்டத்தில் இந்த theerthamalai அமைஞ்சிருக்கு. 1000 ஆண்டுகள் பழமையான இந்த theerthamalai கோயிலில் இருக்கக்கூடிய 5 வகையான தீர்த்தங்களில் நம்ம புனித நீராடுவதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பல வகையான நோய்களும் குணமடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த theerthamalai கடல் மட்டத்திலிருந்து 1200 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த theerthamalai கோயில் 7ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மற்றும் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. இந்த theerthamalai உச்சியில் அமைஞ்சிருக்கிற தீர்த்தகிரீஸ்வரர் கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாகவும் இங்கு சிவபெருமான் வாழும் இடமாகவும் நம்பப்படுகிறது. இந்த கோயிலோட ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சாம்ராஜ்யத்தையே ஆண்ட ராஜேந்திர சோழன் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வந்து தன் கையாலேயே சிவனுக்கு சிவ பூஜை செஞ்சுட்டு போவதாக கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இவர் மட்டுமின்றி அந்த கால புலவரான அருணகிரிநாதர் உட்பட பல்வேறு புலவர்கள் வந்துட்டு போன ஒரு புனித தலமாக இந்த theerthamalai விளங்குது. இந்த தீர்த்தமலைக்கு மேற்கு பகுதியில் ராமன் தீர்த்தம், வாயு தீர்த்தம் மற்றும் வருண தீர்த்தமும், கிழக்கு பகுதியில் இந்திர தீர்த்தமும், வடக்கு பகுதியில் அனுமந்த தீர்த்தமும், தெற்கு பகுதியில் யம தீர்த்தமும், மலை உச்சியில் வசிஷ்டர் தீர்த்தமும் அமைஞ்சிருக்கு. இப்படியாக பல தீர்த்தங்களால் சூழப்பெற்ற அற்புத மலை theerthamalai என குறிப்பிடப்படுகிறது. இந்த தீர்த்தமலைக்கு நம்ம எப்படி போகலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த அருள்மிகு தீர்த்தகிரீஸ்வரர் கோயில் அரூர் டு திருவண்ணாமலை சாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு சேலம், பெங்களூரு பகுதியிலிருந்து வருபவர்கள் தருமபுரி, அரூர் வழியாகவும், சென்னை, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து வருபவர்கள் திருவண்ணாமலை வழியாகவும் இந்த கோயிலுக்கு வரலாம். இந்த theerthamalai திருவண்ணாமலையிலிருந்து 66 கிலோமீட்டர் தொலைவிலும், தருமபுரியிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. தருமபுரியிலிருந்து இந்த கோயிலுக்கு வர்றவங்க ஸ்ட்ரெயிட்டாக அரூர் வந்துருங்க. அரூர்லேருந்து இந்த கோயிலுக்கு அடிக்கடி பஸ் வசதி இருக்குது. நம்ம இப்போ அரூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். அரூர்லேருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம ட்ராவல் பண்ணியாச்சுன்னா இந்த தீர்த்தமலைக்கு நம்ம போயிடலாம்.
நாம் இப்போ theerthamalai க்கு வந்துட்டோம். தீர்த்தகிரீஸ்வரர் கோயிலோட நுழைவாயில் இருக்குது. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். நடந்து போயிடுச்சுன்னா நம்ம கோயிலுக்கு போயிடலாம். வாங்க போகலாம். தீர்த்தமலையோட உச்சிக்கு போகிற வழியிலேயே அடிவாரத்திலே ஒரு தீர்த்தகிரீஸ்வரர் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த தீர்த்தகிரீஸ்வரரை வழிபாடு செஞ்சிட்டும் நம்ம மலையேறலாம். நம்ம நண்பர்கள் மலையேறதில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க. அதனால் நாங்கள் இந்த கோயிலில் வழிபாடு செய்யலை. ஃபஸ்ட்டு மலையேறலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். நாம் இப்போ மலையோட அடிப்பகுதிக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. நம்ம 2 வீலரோ 4 வீலரோ எடுத்துகிட்டு வந்தால் நம்ம இங்கேயே பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நடந்து மலையேற ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க போகலாம். இந்த மலையில் குரங்குகள் அதிக அளவில் வாழ்ந்துட்டு வருது. நம்ம போகிற வழி ஃபுல்லாகவே குரங்குகள் அங்கங்கே அதிகமாக இருக்கும்.
பாடுறாடே, அங்க பாடுறா.
குரங்குகளை பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக நம்ம மலையேற ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த குரங்குகளோட அட்டகாசம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நம்ம எடுத்துகிட்டு வர திங்ஸை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா பிடுங்கிட்டு ஓடிடும். மலையோட அடிவாரத்துக்கு வந்துட்டோம். படிக்கட்டு வழி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
குரங்கு மட்டும் நிக்கிறாங்க, நமக்கு எதுவும் நிக்கலையே.
மொத்தம் எவ்வளோ படிக்கட்டு இருக்குன்னு தெரில. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு மேலே நம்ம படிக்கட்டு ஏறி மேலே போயாகணும்னு நினைக்கிறேன். வாங்க மேலே போகலாம். பார்த்தீங்களா குரங்குகளோட அட்டகாசத்தை? நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், ஒரு செகண்டில் பார்த்தீங்களா வாட்டர் பாட்டிலை பிடிங்கிட்டு ஓடிடுச்சு. நம்ம எடுத்துகிட்டு வர திங்ஸை கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு வரணும், இல்லைன்னா ஒரு செகண்டில் பிடிங்கிட்டு ஓடிடும். சுற்றியும் ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குது காடு. லொக்கேஷன் ரொம்பவே அழகாக இருக்குது. ட்ரெக்கிங் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வரலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மலையேறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. போகிற வழியிலே புத்து ஒன்று இருக்குது. ஏதோ பூசை பண்ணிகிட்ருக்காங்க போல். சரி வாங்க நம்ம மேலே போகலாம். போகிற வழியில் வந்து கல்லெல்லாம் அடுக்கடுக்காக அடுக்கி வச்சுருக்காங்க. ஏதோ வேண்டுதல்னு நினைக்கிறேன்.
பாதி வழி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டயர்டாக இருக்கிறவங்க இங்கே நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டும் போகலாம். நம்ம நண்பர்கள்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து ஃபஸ்ட்டு மலை ஏறினாங்க, பாதியிலேயே உக்காந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் மலை ஏற ஆரம்பிக்கிறோம். இந்த தீர்த்தமலையானது பல வகையான மூலிகை செடிகளும் மரங்களோட சூழப்பட்டிருக்கு. இந்த மலை மீது ஏறி வந்து வழிபடும் பக்தர்கள் மூலிகை காற்றை சுவாசிப்பதால் பக்தர்களோட நோய் நொடிகள் வந்து நீங்குவதாக சொல்லப்படுது.
அப்புறம் அரவிந்த் கூடயே சேர்ந்து ஓடுவோம். அரவிந்த்
மலை ஏறி வந்துட்டோம். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. வாங்க இப்போ உள்ளே போயிட்டு தீர்த்தகிரீஸ்வரரை வழிபடலாம்.
வாங்கடா, எங்கடா எவனுமே வர மாட்டேங்கிறீங்க.
இங்கே இருக்கிற தீர்த்தத்தில் போயிட்டு நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தீர்த்தம் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். வனவாசத்தின் போது ராமனோடு வனத்தில் இருந்த சீதையை ராவணன் வந்து கடத்திட்டு போயிடுறாரு. தன்னுடைய சீதையை மீட்கிறதுக்காக ராமன் ராவணனோட யுத்தம் செஞ்சு அந்த யுத்தத்தில் ராவணனை வந்து வதம் செஞ்சிடறாரு. ராமர் தான் செஞ்ச பாவத்தை போக்குறதுக்காக இங்கு ஒரு சிவபூஜை செய்ய விரும்புகிறாரு. அந்த சிவபூஜைக்கு தேவையான தீர்த்தத்தை காசியிலிருந்து எடுத்துகிட்டு வர சொல்லி அனுமனை அனுப்புகிறாரு. அனுமன் வந்து சேர்வதற்கு ரொம்பவே லேட் ஆனதுனால ராமர் தங்கிட்ட இருந்த பானத்தை எடுத்து அங்கிருந்த மலையின் மீது ஊற்றி சிவபூஜையை ஆரம்பிக்கிறாரு. ராமரால் விட்ட பானம் பாறையில் பட்ட இடத்துலேருந்து தீர்த்தம் உண்டாகியிருக்கு. அந்த தீர்த்தத்தை கொண்டு ராமர் சிவபூஜை வந்து நடத்தி முடிச்சிருக்காரு. இந்த தீர்த்தம் ராமரோட பானத்தினால் உருவானது என்பதால் இதற்கு ராம தீர்த்தம் அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு காசிக்கு போன அனுமன் தீர்த்தத்தோடு வந்து சேர்றாரு. தான் வந்து பார்க்கறதுக்குள்ள ராமபிரான் தீர்த்தத்தை உண்டாக்கி சிவபூஜையை செஞ்சு முடிச்சிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சதும் அனுமனுக்கு கடும் கோபம் வந்திருக்கு. அந்த கோபத்தில் தான் எடுத்துகிட்டு வந்த தீர்த்தத்தை வீசி எறிஞ்சிருக்காரு. வீசி எறிஞ்ச அந்த தீர்த்தம் தீர்த்தமலையிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தென்பெண்ணை ஆற்றங்கரையில் போய் விழுந்திருக்கு. அந்த தீர்த்தம் விழுந்த இடத்த தான் அனுமன் தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல அனுமன் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அடுத்து இங்குள்ள ராம தீர்த்தத்தில் குளித்தா பாவங்கள் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. சரி வாங்க, இந்த கோவிலில் இருக்கக்கூடிய 5 வகையான தீர்த்தங்களை போய் நம்ம பார்க்கலாம்.
இந்த தீர்த்தமலையில் முக்கியமான தீர்த்தம் ராம தீர்த்தம். ராமபிரானோட பானத்தால் தோன்றிய இந்த தீர்த்தம் மரம், செடி, கொடிகளிலிருந்தும் பாறைகளிலிருந்தும் இறைவனால் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு அரிய வகை தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தம் 25 அடி உயரத்திலிருந்து 1 இன்ச் பைப்பிலிருந்து கொட்டி கொண்டே இருக்கிறது. இதோட ஆச்சரியம் என்ன அப்படின்னா, மழைக்காலங்களிலும் சரி கோடைக்காலங்களிலும் சரி இதோட அளவு மாறாமல் சராசரியாக ஊற்றிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராம தீர்த்தத்தில் நம்ம குளிச்சுட்டு தீர்த்தகிரீஸ்வரரை வழிபடுறது மூலமாக நம்மளுடைய அனைத்து பாவங்களும் நீங்குவதோடு மன நிம்மதியும் உடல் ரீதியாக எந்தவித பிரச்சனை இருந்தாலும் அதை உடனே தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வர்ற பக்தர்கள் எல்லாம் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு ஒரு வாட்டர் பாட்டிலில் தீர்த்தத்தை பிடிச்சி வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போகிறாங்க. நாங்களும் நல்லா தீர்த்தத்தில் குளிச்சுட்டு ஒரு வாட்டர் பாட்டிலில் தீர்த்தத்தை பிடிச்சிக்கிட்டோம். அடுத்து குமார தீர்த்தம். முருகப்பெருமான் தேவர்களோட சேனாதிபதியாக நியமிக்கப்பட்ட போது அவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட தீர்த்தமே குமார தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொள்வதாலும் குடிப்பதாலும் உயர்ந்த ஞானமும் நல்ல வாழ்க்கையும் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கௌரி தீர்த்தம். இத்தலத்தோட இறைவியான வடிவாம்பிகை ஈசனை மணந்து கொள்வதற்காக ஒரு தீர்த்தத்தை இறைவனுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்டிருக்காங்க. இதுவே கௌரி தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தை கொண்டு இறைவனையும் இறைவியையும் அபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், திருமண வரம் கிடைக்கும், திருமணத்திற்கு தடையாக இருக்கும் தோஷங்கள் விலகும். அது மட்டுமின்றி கணவன் மனைவிக்கான இல்லறம் நல்லறமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி வாங்க அடுத்த தீர்த்தத்தை போய் பார்க்கலாம். அக்னி தீர்த்தம். அக்னி தேவனோட பெண்ணசை காரணமாக அவனுக்கு சாபம் உண்டாயிருது. அந்த சாபத்தை போக்குவதற்காக இத்தலத்திற்கு வந்த அக்னி பகவான் ஒரு தீர்த்தத்தை உருவாக்கியிருக்காரு. அதுவே அக்னி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தில் குளிக்கிறது மூலமாக உடலோட வெப்பநிலை குறையும், ஆஸ்துமா, அடிக்கடி சளி பிடித்தல் போன்ற நோய்கள் குணமடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அகஸ்தியர் தீர்த்தம். அகத்திய மாமுனிவரோட குன்ம நோய், அதாவது அல்சர் குணமடைய இறைவனால் அருளப்பெற்ற தீர்த்தம் அகஸ்தியர் தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தம் தாமிர சத்தும் மூலிகை சத்தும் கொண்டது. இந்த தீர்த்தத்தை குடிக்கவும் சமைக்கவும் நம்ம பயன்படுத்தி வந்தால் ஜீரண சக்தி கிடைப்பதோடு வயிறு சம்மந்தப்பட்ட எந்தவித நோய்கள் இருந்தாலும் அது குணமடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தமலையோட 5 வகையான தீர்த்தங்களையும் இப்போ நம்ம பார்த்தோம். இந்த தீர்த்தங்கள்லாம் மலை உச்சியிலிருந்து 24 மணி நேரமும் 365 நாட்களும் தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. பலர் இந்த தீர்த்தம் எங்கேருந்து வருது அப்படின்னு கண்டறிய முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. என்னதான் நாடு தொழில்நுட்ப முறையில் வளர்ச்சி பெற்றிருந்தாலும் இந்த தீர்த்தமலையோட தீர்த்தங்கள் எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அறிவியலையே புரட்டி போடும் அளவிற்கு இந்த theerthamalai கோயிலானது அமைஞ்சிருக்கு. இத்தலத்தில் அமைஞ்சிருக்கிற விநாயகர் சித்தி விநாயகர் என்ற பெயருடன் காட்சியளிக்கிறாரு. இங்கே ஒரு நாகப்புற்று இருக்குது. குழந்தை வரம் வேண்டுவோர் இங்குள்ள புற்றை வழிபட்டு தொட்டில் கட்டியும் வேண்டுதல் வைக்கிறாங்க.
நாகதோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள நாகப்புற்றை வணங்கினால் நாகதோஷம் நீங்குவதாகவும் பக்தர்கள் சொல்கிறாங்க. தங்களோட வேண்டுதல் நிறைவேறிய பிறகு முடிக்காணிக்கை, காது குத்துதல், அன்னதானம், தீர்த்தகிரீஸ்வரருக்கு அபிஷேகம் செலுத்துதல் போன்ற தங்களோட நேர்த்தி கடன்களை செலுத்திட்டு போகிறாங்க. இந்த தீர்த்தமலையோட பின்பகுதியில் 3000 ஆண்டுகள் பழமையான கற்சிலைகள் இருப்பதாகவும் ஒரு வெள்ளி கிணறு இருப்பதாகவும் கூறப்படுது. இந்த மலைக்கு மேலே பழங்காலத்தில் கட்டப்பட்ட செங்கற்களால் ஆன பாழடைந்த கோட்டையும் மலையோட உச்சியில் கனிம கற்களால் செதுக்கப்பட்ட உச்சி பிள்ளையார் சிலையும் இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டுமின்றி பழங்காலத்தில் பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த குகை மேலே இருப்பதாகவும் அந்த குகையில் சித்தர்கள் தவம் இருந்ததாகவும் செய்திகள் சொல்லப்படுது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோயிலுக்கு பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஒரு நாளைக்கு ஏராளமான பக்தர்கள் வந்துட்டு போகிறாங்க. இந்த theerthamalai கோயிலை சுற்றியும் ஃபுல்லாக 360 டிகிரி நம்ம பார்த்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கீழே இறங்கலாம். இறங்குற வழியிலே ஒரு கடை இருக்குது. நமக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டால் நம்ம இங்கே வாங்கிக்கலாம்.
போகாது, லெஃப்ட் ஹேண்ட்ல போறது கரெக்டாக ரைட்ல போயிடும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கீழே இறங்கலாம். இறங்கும்போது வழி கொஞ்சம் செங்குத்தாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து இறங்குறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வழிபாட்டு தலங்கள் மற்றும் சுற்றுலா தலங்கள் பற்றிய வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம டூரிஸ்ட் கைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய், see you.